Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஹோட்டல் ஸ்டைல் நான் ரெசிபி தாங்க. இது ரொம்ப ஈஸியாக நம்ம வீடுகளில் செஞ்சிடலாம். இதுக்கு 1 கப் மைதா மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, பேக்கிங் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா. இது போட்டதுக்கு அப்புறம் நம்ம சர்க்கரை வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம ஈஸ்ட் பயன்படுத்தலைங்க, அதனால நம்ம வந்து இப்போது தயிர் கொஞ்சமாக போட்டுக்க போகிறோம். தயிர் வந்து நான் ஒரு 5 ml அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். மாவோட அளவு வந்து 200 கிராம் இருக்குங்க. அதனால நமக்கு இந்த அளவு போதுமானதாக இருக்கும். நீங்கள் இப்போ கொஞ்சம் அளவு கூட செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஏற்ற போல் நீங்கள் கொஞ்சம் எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு மாவில் வந்து நமக்கு பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டிக்கியாக தாங்க இருக்கும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே போதும். இது வந்து கொஞ்சம் இன்ஸ்டன்ட் நான் ரெசிபி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். நம்ம சப்பாத்திக்கு ஊற வைக்கிற அளவுக்கு கூட இதுக்கு டைம் எடுக்காதுங்க. இப்போ நம்ம ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால நம்ம எண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டு மேலே தடவிட்டு நீங்கள் வந்து ஒரு துணி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம சப்பாத்தி நார்மலாக ரவுண்ட் ஷேப்பில் திரட்டுவோம்ல, இது மட்டும் கொஞ்சம் ஓவல் ஷேப்பில், அதாவது நீள் வடிவத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் அதை வந்து நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது மேலே வந்து கருப்பு எள்ளும் அது இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனாலுமே அது ஒன்றும் தப்பு இல்லைங்க, பரவாயில்ல, அது ஆப்ஷனல் தான். அதே மாதிரி கொத்தமல்லி இலைகளும் உங்களுக்கு பிடிச்சா நல்லா இருக்குங்கிறதுக்காக, நம்ம வீடியோவுக்கு நல்லா அழகாக இருக்குமேங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேங்க. வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே நம்ம வெறும் மாவு மட்டுமே நம்ம செஞ்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னாலே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த நான் வந்து நல்ல ஹை இதில் நீங்கள் வச்சுக்கோங்க ஃப்ளேமை. அந்த அளவுக்கு வச்சதுக்கப்புறம் தான் நம்ம இதை போடணும் கேஸ் ஸ்டவ்வில். இதுக்கு வந்து நம்ம அப்படியே வந்து தவாவில் வந்து தண்ணி தடவிட்டு நம்ம ஒரு புறம் வந்து போட்டுட்டு இன்னொரு புறத்தை அப்படியே தவாவையே திருப்பி காமிப்போம். அப்படி காமிச்சு தான் நம்ம வேக வச்சு எடுப்போம். அந்த ஒரு சைடு வந்து உங்களுக்கு நெருப்புலேயே அப்படியே வேகணுங்க. ஆனால் இன்றைக்கி நான் அந்த மாதிரி ஃப்ளிப் பண்ணி அப்படியே நம்ம டேரெக்டாக நம்ம வந்து அந்த தவாலையே போட்டு நம்ம எடுக்கிற மாதிரி நம்ம செஞ்சுட்டேன் நான் இன்றைக்கி. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அது ஒரு மாதிரி முட்டு முட்டை அப்படி மேலே வருது பாருங்கள், அப்படியே உப்பிக்கிட்டு அப்படியே மேலே வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2-3 தடவை திருப்பி விட்டிங்கனாலே, இதுக்கு நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் எதுவுமே போட தேவையில்லைங்க, அதுவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து நல்லா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா, மஷ்ரூம் கிரேவி இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிரேவி ஐட்டம்ஸ் எது வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்படி உங்களுக்கு வந்ததுங்கிறதையும் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம இந்த மாதிரி இதுவும் போடுறோம், குக்கிங் ரெசிபீஸும் போட்டுட்ருக்கேன். அதே சமயம் நம்ம வீட்டில் அன்வான்டாக இருக்கக்கூடிய பொருட்களை தூக்கி போடாமல் அதுலேருந்து எப்படி உபயோகரமான திங்ஸ்லாம் செய்யலாங்கிறதையும் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இப்போது பட்டர் வந்து இது மேலே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாக்கா நம்ம ப்ரஷ் வச்சும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இப்போது ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேங்க. இது வந்து இந்த பட்டர் தடவிட்டு வைக்கிறதுனால நம்ம ஏற்கனவே எண்ணெய் எதுவுமே போடலை, அதனால் நம்ம வந்து எடுத்த உடனே நீங்கள் இந்த மாதிரி பட்டர் தடவிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா இது நல்லா ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஆனால் கூட அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதோட இந்த மாதிரி கிரேவியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Bye friends.